வணக்கம். கவிதை நூற்றாண்டை கடந்த இலங்கை வானொலி. ஆசியிலே பிறந்து அகிலத்தை ஆளும் சந்தம் பாடும் சர்வதேச வானொலி. அறிவிப்பாளர் K S Raja, P H Abdul Kameem. மதுரகான குரலிலே மக்களை கவர்ந்தவள். ஆசியிலே பிறந்து அகிலத்தை ஆளும் சந்தம் பாடும் சர்வதேச வானொலி. அறிவிப்பாளர் K S Raja, P H Abdul Kameem. மதுரக்கான குரலில் மக்களை கவர்ந்தவள். இலங்கை வானொலி இதமான இதய ராகம். மெல்லிசை பாடகி கோகில வர்த்தனி குரலிசை. காற்றலையில் தவழும் கான இசை மலை. காதோரன்றி காரமிடும் குயில் இசை. காலத்தாலும் அழியாத இலங்கை வானொலி. இலங்கை வானொலி இதமான இதய ராகம். மெல்லிசை பாடகி கோகில வர்த்தனி குரலிசை. காற்றலையில் தவழும் கான இசை மலை. காதோரன்றி காரமிடும் குயிலிசை. காலத்தாலும் அழியாத இலங்கை வானொலி. அதிகாலை வேளையிலே அகிலமெங்கும் பூபாலம் பாடும் பூங்குயில். இரவின் மடியே தாலாட்டும் தேமதுரம். நூற்றாண்டை கடந்த நூதன வானொலி. அதிகாலை வேளையிலே அகிலம் எங்கும் பூபாலம் பாடும் பூங்குயில். இரவின் மடியே தாலாட்டும் தேமதுரம். நூற்றாண்டை கடந்த நூதன வானொலி. முத்தமிழை பாடும் முக்கனி சுவையால், இயல் இசை நாடக தாரகையால், தனிமையை போக்கிடும் தனி இசையால், நானினம் எங்கும் நயம்பட உரைக்கும் கீர்த்தியால். முத்தமிழை பாடும் முக்கனி சுவையால், இயல் இசை நாடக தாரகையால், தனிமையை போக்கிடும் தனி இசையால், நானிலம் எங்கும் நயம்பட உரைக்கும் கீர்த்தியால். இதயங்களை கொள்ளையிட்ட தணியாத தாகம் நாடகம். பாட்டுக்கு பாட்டில் பாரெங்கும் பரவியவள். துள்ளாத உளமும் துள்ளி விளையாட ஓயாமல் அரை வரிசையிலே அள்ளிச் சொரிந்தவள். இதயங்களை கொள்ளையிட்ட தணியாத தாகம் நாடகம். பாட்டுக்கு பாட்டில் பாரெங்கும் பரவியவள். துள்ளாத உளமும் துள்ளி விளையாட ஓயாமல் அலை வரிசையில் அள்ளிச் சொரிந்தவள். சுட சுட செய்தியும் நாட்டு நடப்பும் அழகாய் அடுக்கு மொழியிலே கீதம் பாடும் சிலோன் சிங்காரி. காலத்தாலும் அழியாத தமிழ் வானொலி. சுட சுட செய்தியும் நாட்டு நடப்பும் அழகாய் அடுக்கு மொழியிலே கீதம் பாடும் சிலோன் சிங்காரி. காலத்தாலும் அழியா தமிழ் வானொலி.
தொலைக்காட்சி வரும் முன்னே தோன்றிய வானொலி பெட்டி இவள். கூடியிருந்து கேட்டு ரசித்த கூட்டுத்தாபனம் தொடரட்டும் துலங்கட்டும் பல்லாண்டு பல்லாண்டு காலம். தொலைக்காட்சி வரும் முன்னே தோன்றிய வானொலி பெட்டி இவள். கூடியிருந்து கேட்டு ரசித்த கூட்டுத்தாபனம் தொடரட்டும் துலங்கட்டும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. நன்றி.